Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்கள சமாதானம் இல்லாம இருந்துச்சுன்னா மட்டும்தான் கடவுளுக்கு நீங்க நெருக்கத்தில் போக முடியாம இருக்கும். என்னைக்குமே நம்ம ஆன்மா கடவுளை விரும்புது. நம்ம ஆன்மா புனிதமானது. பல பதிவுகள் அந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு பிறவிலையும் நாம என்னென்னலாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஆன்மா விடுதலைக்காக ஏங்குது. பாவங்கள் எப்போ நாம செய்வதை நிறுத்துறோம் அப்படின்னு அது ஏங்குது. ஸோ பரிசுத்த ஆத்மான்னு சொல்லுவாங்க. அந்த பரிசுத்த ஆத்மா நமக்கு இருந்துச்சுன்னா கடவுள் கூட நாம பேசலாம். அவ்வளவு பெரிய பாக்கியம் மனித பிறவிக்கு மட்டும்தான் இருக்கு. இதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில நீங்க சாதிக்கலாம். பிராக்டிக்கல் லைஃபுக்கும் சரி, ஆன்மீக லைஃபுக்கும் சரி, ஒரு பெரிய சாதனை படைக்கிற அளவுக்கு இங்க பல விஷயங்கள் நாம செய்யலாம். ஆனா எல்லாத்துக்குமே உங்களுக்கு உள்ள ஒரு சமாதானம் இருக்கணும். அது என்ன சமாதானம்?
எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை, எதற்காகவும் கவலைப்படாத குணம். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள். எல்லா மனுஷனுக்கும் கவலை வந்தா பலம் போயிடுது. அப்போ நமக்கு கவலை வந்தாலும் பலம் போகாத அளவுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் அந்த மாதிரி ஒரு நேர்மறை எண்ணங்களை கொண்டு வந்து நிறுத்தணும். கவலைப்படாம இருக்க முடியுமான்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரே பதில், கவலையை தாண்டி வேற எதுவும் இல்லையா? ஒரு விஷயம் நடந்துச்சு, அது முடிஞ்சிடுச்சு. ஸோ முடிஞ்சதை நடந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறோமே, அதுதான் கவலை. ஸோ முடிஞ்சிடுச்சு, அது நடக்காது திரும்பி. அப்ப நடக்க வேண்டியதை பார்த்தா கவலை இல்லாம இருக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் தேவை. அந்த சமாதானம் உங்க வாழ்க்கையில இன்னமும் உயர்வடைய வைக்கிறது. கவலைகளே இருக்கக்கூடாதுன்னு கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா கவலைகள் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும். இருந்துடுச்சுன்னா அடுத்தடுத்த காரியங்களை செய்து அதற்குரிய பலன்களை பெற்று நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனையோ கவலைகள். நீங்க கவலைப்பட்டதால கவலை தீர்ந்துச்சா, இல்ல கவலைப்படுறத நிறுத்திட்டு அடுத்த வேலை பார்த்ததால கவலை தீர்ந்துச்சா? ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை, அதன் மூலமா வரக்கூடிய பிரச்சனை, கவலைகள், இது எல்லாமே அந்தந்த ஏஜை தாண்ட தாண்ட அடுத்தடுத்தது நோக்கி வந்துகிட்டே இருக்குது. அப்ப இன்னைக்கு நீங்க ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அது தொடர்ந்து இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்க வாழ்க்கையிலே எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு கட்டி போட்டுள்ளது. ஸோ இதுக்குத்தான் நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு சொல்றோம். அப்போ சமாதானத்தை நம்ம மனசுல ஏற்படுத்தணும். எது வந்தாலும் பதட்டப்படக்கூடாது. எதை வந்தாலும் ஏற்றுக்கொள், கடந்து செல். ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நடக்குதுன்னா அது உன்னுடைய செயல்களினால் ஏற்பட்ட விளைவுகளை பொறுத்து தான் இங்க நடக்குது.
யாருமே வலுக்கட்டாயமா உங்களுக்கு திணிக்கல. ஒரு மனுஷன் உங்களுக்கு நிம்மதி கொடுக்கறதும் கஷ்டத்தை கொடுக்கறதும் அந்த அவங்களுடைய கர்மாக்களை பொறுத்து இருக்குது. அப்ப எந்த மனுஷனையும் வெறுக்கக்கூடாதா? வெறுக்கக்கூடாது. எல்லா மனுஷங்க மேலேயும் அன்பு செலுத்தணுமா? அன்பு செலுத்த ஆட்டோமேட்டிக்கா சமாதானம் வந்து நிற்கும். ஆட்டோமேட்டிக்கா சமாதானம் வரும். எல்லாருக்கிட்டையும் அன்பு, யாரும் குறையே இல்லாம அன்பு செலுத்துங்க. நீங்க இப்ப வைக்கிற அன்பு எந்த இடத்துலையும் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. நான் 200% கேரண்டி கொடுக்குறேன். ஒரே விஷயம், சாயப்பா தான் எனக்கு. அந்த இடத்துல நின்று யாரையும் எதிர்க்கவோ யார் மேலேயும் கோபப்படவோ யார் மேலேயும் பழி வாங்குறதலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்க மனசுல சமாதானம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த சமாதானம் இல்லைன்னா நமக்கு வர வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் நாம நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம்னு அர்த்தம். ஸோ ஒரு கெட்ட விஷயத்தை நிறுத்தி வைக்கலாம், நல்ல விஷயத்தை நிறுத்தி வைக்கணுமா? ஸோ நல்ல விஷயத்தை தொடர்ந்து வர வைக்கணும். நம்ம வாழ்க்கை உயரணும், நம்ம லட்சியம் நிறைவேறணும், நம்ம மனசுல ஒரு நம்பிக்கை பிறக்கணும், நம்ம யாருன்னு காட்டணும். இது மாதிரி பல விஷயங்களுக்கு நாம ஆசைப்படல, அதனால எதுவும் நடக்கல. முதல்ல ஆசைப்படணும். ஆசையே துன்பத்திற்கு காரணம். அந்த துன்பத்தை துடைக்கணும்னா இதுக்கும் ஆசைப்படணும். அந்த ஆசை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, நான் நல்லா வாழுவேன், கடவுளோட குழந்தையா இருப்பேன், சமாதானத்தோட வாழுவேன், கவலை இல்லாம வாழுவேன், துக்கம் இல்லாம வாழுவேன். அந்த மாதிரி சில வார்த்தைகளை சொல்ல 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளம் பெருகும், நலம் பெருகும். இதை எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செய்ய வேண்டிய விஷயத்தை சிறப்பா செய்யுங்க. அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், ஆனந்தத்தை நீங்களும் நம்ம குடும்பமும் அனுபவிக்கணும் அப்படின்றது சாய்பாபாவோட விருப்பமா இருக்குது. ஸோ இங்க கண்டு கொள்ளப்பட்டவர்கள் அநேகர். சாயப்பாவினால் கண்டு கொள்ளப்பட்டவர்கள் அன்பே சாயில அத்தனை பேருமே.
அவருடைய பார்வையில நாம இருக்கணும். அவரோட பார்வைனா எப்படி? அவரோட வார்த்தைகள் தான் அவரோட பார்வையாக்கப்படுகிறது. வாக்கு தத்துவம் சொல்லலாமா? அவருடைய பார்வையில் நான் இருப்பேன். அவரோட பார்வையில், அவரது பார்வையில் நான் இருப்பேன். அவரது பார்வையில் நான் இருப்பேன். இதுக்கு மீனிங் என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நான் இன்று முதல் கடைபிடிப்பேன். என் வாழ்க்கைய ஒரு அடையாளத்தை உருவாக்குவேன். என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நான் அனுமதிப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படாத ஒரு பெரு வாழ்க்கைய நான் வாழுவேன்னு சொல்லி நம்ம சபதம் ஏற்கலாம். சாய்பாபாவை பெருமைப்படுத்தலாம். இது எல்லாமே செஞ்சு பாருங்க, வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.